கார்த்தி அவர்கள் நம்மோடு இணைப்பிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார். கோவையில் தொடர்ந்து எஸ்பி வேலுமணி மீதான புகார்களை எழுப்பி அது தொடர்பான போராட்டங்களை நடத்திட்டு வந்தீங்க. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இந்த நடவடிக்கையின் மீது இது ஒரு அரசியலான நடவடிக்கை, இதுல அரசியல் பின்புலம் இருக்கு, அரசியல் காரணங்களுக்காக தான் இப்படி ஒரு விசாரணையே இப்படி ஒரு சோதனையே நடத்தப்படுதுன்ற ஒரு தரப்பு வந்து சொல்றாங்களே, அதிமுக தரப்பிலிருந்து தலைமையே அறிக்கை விடுறாங்க, அதையும் எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? வேகம் எடுத்திருக்கணும், கைது படலங்கள் நடந்திருக்கணும், முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உட்பட பலரினுடைய தொடர்பான இடங்கள்லையும் நேரம் நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கணும்ன்ற மாதிரியான பல்வேறு விஷயங்களை புகழேந்தி சொல்றார். நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே சொல்கிறது தான் அவர் சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருமே வந்து ஏன் இன்னும் வேலுமணியை வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க, சீக்கிரம் வந்து விசாரணை பண்ணி வழக்கு போட சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய துறையில் கூட மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அதை தான் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். உடனடியாக வந்து விசாரணை செய்து அவரை வந்து விசாரிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இது அண்ணன் திரு புகழேந்தி அவர்கள் சொல்லுகின்ற கருத்தாக நான் நினைக்கவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருமே வந்து இதை வலியுறுத்தி வருகின்றார்கள். நாங்களே பல இடத்துக்கு போகிறப்போ தமிழ்நாட்டு மக்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பல விசேஷங்களுக்கெல்லாம் செல்கிறப்போ ஏங்க இன்னும் வந்து வழக்கு போடாமல் இருக்கிறாங்க, எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்களே வந்து கேட்கிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில், அதாவது இந்தியாவினுடைய வரலாற்றில் கோவை மாநகராட்சியில் தற்காலிக பணியாளர்களாக சுகாதார பணியாளர்கள் பல பேர் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து பணி கொடுக்காம பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு என்ற அடிப்படையில் சமீபத்தில் ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பணி நியமனம் செய்யப்பட்டது முறைகேடாக. அந்த பணி நியமனம் செய்யப்பட்டதில் சுகாதார பணிக்கு வந்து தினமும் தூய்மைப்படுத்துகின்ற அந்த பணியை செய்கின்ற அந்த பணியாளருக்கு கூட 5 லட்சம் ரூபா 5 லட்சம் ரூபா 7 லட்சம் ரூபா வாங்கிட்டு போஸ்டிங் போட்டு கொடுத்த ஒரு அமைச்சர் யாருன்னு கேட்டால் முன்னாள் அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணியாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு உள்ளாட்சித்துறையில் வந்து மிகப்பெரிய ஊழல் முறைகேடு. அதே மாதிரி கோவையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் சட்டமன்ற உறுப்பினராக 2016லேருந்து 2021ஆம் ஆண்டு வரை கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தை இப்போ புதியதாக பொறுப்பேற்பதற்கு முன்பு இருந்த அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரைக்கும் நான் வந்து 5 ஆண்டுகளாக தொடர்ந்து நான் பேசியிருக்கின்றேன். கோவையில் ஏற்கனவே 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட SIHS colony railway உயர்மட்ட மேம்பாலம், நீலிகோணாம்பாளையம் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், அதே மாதிரி ஓப் காலேஜ் தண்ணீர் பந்தல் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், இந்த பணிகளையெல்லாம்